ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன video பார்க்க போகிறோம்னா ராமேஸ்வரத்தில் நம்ம எங்கெல்லாம் போகணுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் ராமேஸ்வரத்துக்கு நாங்கள் போன ட்ராவல் vlog upload பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துடுங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போன இடம் வந்து அந்த அப்துல் கலாம் மியூசியம், அதை அந்த vlogல தான் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு நாங்கள் போன இடம் வந்து நம்புநாயகி அம்மன் கோயில். இது வந்து ஒரு அம்மன் கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொன்னாங்க. அதனால அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அந்த கோயில் இருந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கோயில் வந்து சின்ன கோயில் தான், ஆனால் சுற்றி இருக்க லொக்கேஷனும் அந்த அம்மனுமே ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்கறதுக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போகலான்னு பிளான் பண்ணும்போது தனுஷ்கோடி போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் என்ன ஆச்சு, நாங்கள் போகிறதுக்குள்ளே 5 மணி ஆயிட்டனால அங்கே வந்துட்டு நடுவில் வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி பிளாக் பண்ணிட்டாங்க. 5 o'clock மேலே அங்கே அலோடு கிடையாதுன்ட்டு. நெக்ஸ்ட்டு ஓகே, நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டு ராமேஸ்வரம் பீச்சுக்கே தான் வந்தோம். ஒரு சைடு வந்து பீச்சில் இறங்கி குளிக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு அந்த சைட் போகல, நாங்கள் வந்து சும்மா மேலே இருந்து அப்படியே பீச் பார்க்குற மாதிரி தான் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அந்த பீச் வந்து தூரத்துலேருந்து வியூ வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த கார்னர்ஸ்லலாம் வந்து ரொம்ப குப்பையாக நிறையா பாட்டில்ஸ் அந்த மாதிரி ரொம்ப குப்பையாக கிடந்தது. ஸோ நம்மளாம் அங்கே போனோன்னா கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த பீச்சை க்ளீனாக வைக்க ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அது ஒரு புனித தலம்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ க்ளீனாக பார்த்துக்கிட்டோன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க முயற்சியை போட்டு க்ளீனாக பார்த்துக்கிட்டா தான் இந்த பீச் வந்து எப்போவுமே இதே மாதிரி அழகாக இருக்கும். இல்லைனா ஃப்யூச்சரில் இன்னும் மோசமாயிடும். அதுக்கப்புறம் அந்த ஈவினிங் டைம் நாங்கள் போனனால அந்த பீச்சோட காற்றும் அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. போட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இங்கே போட்டிங்லாம் இருக்கும் போல இருக்குது. பட் நாங்கள் போன டைமில் வந்து 5 o'clock மேலேனோடனே அங்கே எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நல்லா நிறைய கடைலாம் இருந்தது. அதில் வந்து இந்த காளான் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. 30 rupees ஒரு பிளேட்டு இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் பானிபூரியும் வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் நாங்கள் உட்காந்துருக்க இடத்துக்கு பக்கத்தில் நிறைய போர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த ராமாயணம் ஸ்டோரியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது சும்மா பிக்சர் ரெப்ரசன்டேஷன் பார்த்தேன். ஆனால் அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப் டவுன்லோட் பண்ணி AR மூலியமாக அதை ஸ்டோரி மாதிரி பார்க்கலாம். நாங்கள் சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து அதை ட்ரை பண்ணாங்க. அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணாங்க. டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து ஸ்டார்ட் கொடுத்தோன்னா அதில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இருக்குது நம்ம கேமராவில் அலோவ் பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணினோன்னா அப்படியே வந்து அந்த பிக்சர்ஸ் வந்து மூவிங் ஸ்டோரியாக அழகாக கதை சொல்லிச்சு. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இப்படி பிக்சர்ஸ்லேருந்து ஒரு வீடியோவாக நம்மளால் மாற்ற முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது.
சேவிக்க ஆரம்பிக்கிறார்கள்.
ஓ, ஸ்டோரியா சொல்லு.
சித்திரக்கூட்ட மலை அருகே சீதை, ராமர், லட்சுமணர் சென்று ஒரு கூடாரம் அமைக்கிறார்கள். அங்கிருந்து அவர்கள் வனவாசத்தை ஒரு சமயம் ராவணனின் சகோதரியாகிய சூர்பனகை காட்டுக்குள் வந்த சமயம் மரத்தின் பின்புறமாக நின்று ஸ்ரீராமரின் அழகில் மயங்கிய சூர்பனகை தனது அசூர ரூபமான உருவத்தை மாற்றி மனித ரூபமாக ஸ்ரீராமனின் அருகில் சென்று
இதை வந்து
நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதை காட்டுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
தன்னை திருமணம் செய்து.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் வந்து ஹோட்டல் தேடினோம். 2-3 ஹோட்டல் பார்த்துட்டு அப்புறம் ஹோட்டல் நக்ஷத்ரா அதை வந்து புக் பண்ணினோம். வந்துட்டு 2 ரூம் புக் பண்ணோம். ஒன்று வந்துட்டு எங்கள் அத்தை மாமா குழந்தை இருந்தாங்க. இன்னொரு ரூமில் நானும் என் ஹஸ்பண்டும் இருந்தோம். எங்கள் அத்தை வந்து கோயில்கிட்ட ஹோட்டல் போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கோயில்கிட்டன்னு நினச்சி தான் போட்டோம். பட் இது வந்து கொஞ்சம் தூரம் தான் கோயில் இருந்தது, கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ரூம் வந்து ரொம்பவே நீட்டாக இருந்தது. ஒரு பெட் இருந்தது, அதில் வந்து சோப்லாம் கொடுத்துருந்தாங்க யூஸ்வலாக எல்லா ஹோட்டலும் தர மாதிரி. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் ஒன்று இருந்தது. 2 பெட் சைட் டேபிள்ஸும் இருந்தது. ரெஸ்ட் ரூமும் நீட்டாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன டஸ்ட்பின் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு டேபிள் வச்சுருந்தாங்க. நம்ம வந்து ஒரு நைட் தான் ஸ்டே பண்ணோங்க. பெருசாக அங்கே இருக்க திங்ஸ்லாம் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலை, எல்லாமே அப்படி அப்படி தான் இருந்தது. இந்த மாதிரி ட்ராக்குள்ளே ஒரே ஒரு ட்ராவில் மட்டும் பில்லோ வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் டிவி ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று இருந்தது, அதுவுமே பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அந்த டெக்கரேஷனுக்கெல்லாம் எதுவுமே வைக்கலை. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதுனாங்க, check in time, check out time, அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் அங்கே இருக்கிறதுக்கு நம்ம தான் பொறுப்புன்ற மாதிரி. நாங்கள் கொஞ்ச நேரம் ஒரு 1 hour கிட்ட ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 8 o'clock போல் திரும்பியுமே கோயில் எங்கே இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். எங்கள் ஹோட்டலுக்கு நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்டில் தான் வந்துட்டு கோவில் இருந்துச்சு. ஒரு 10 minutes கிட்ட நடக்க வேண்டிய மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் தூரம் அப்படியே பார்த்துட்டு கோயில் கோபுரம் தெரிஞ்சுது. அது மாதிரி இந்த கோயிலுக்கு வந்து நான் 2-3 சைடு வந்து கோபுரம் இருக்குது. அதனால நாங்கள் வந்து ஒரு கோபுரம் இருக்க சைடு தான் போனோம். அப்படியே பார்த்துட்டே போனோம். கடையெல்லாம் பார்த்துட்டு நிறைய அங்கே வந்து இந்த கடற்கரை பக்கத்துலனா ஷெல்ஸ் கடை தான் நிறைய இருந்தது. ஆனால் நாங்கள் கடை கிட்டலாம் போய் எதுவுமே பார்க்கல. சும்மா அப்படியே தூரமாக இருந்து ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டே போனேன். இந்த தெரு ஃபுல்லாகவே நிறைய கடை, இந்த மாதிரி பொம்மை கடை அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே அப்படியே பார்த்துட்டு அதை பற்றி பேசிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். இங்கே வந்துட்டு இப்புனித தலத்திற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன் அப்படி ஒரு போர்டு இருந்தது. கோயில் வந்து எப்போ கட்டினாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. சரி அப்படியே நைட்டு டின்னரும் இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்படியே ஹோட்டல் பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். இந்த கோயிலோட என்ட்ரன்ஸு நைட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. எல்லா டைமுமே கொஞ்சம் கூட்டம் இருக்க மாதிரி தான், ஆட்கள்லாம் நடமாட்டம் நிறைய இருக்க தான் செஞ்சுது. நடந்து பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். எல்லா கடையிலுமே ரிப்பீட்டடாக ஒரே ஐட்டம்ஸ் தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு கோயில் சைடு பக்கம் வந்து நிறையவே ஹோட்டல்ஸ்லாம் இருந்தது. எந்த ஹோட்டலில் போகலான்னு பார்க்க எல்லா ஹோட்டலுமே கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. உள்ளே போய் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நிறைய ஹோட்டலில் இடமே இல்லை. இந்த ஹோட்டல் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஹோட்டல் குரு சைவம்.
ஹோட்டல் தான் நாங்கள் வந்து நைட் டின்னர் சாப்பிட்டோம். ரொம்ப கூட்டமாகவும் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாகவும் இல்லை, அப்படியே நார்மலாக இருந்தது. நாங்கள் எங்களுக்கு போனோடனே உட்கார இடம் கிடச்சிச்சு. அதனால் நாங்கள் போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். இட்லி, எங்கள் அத்தையும் மாமா இட்லி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்தி எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் அத்தை ஒரு கிளாஸ் காஃபி குடிச்சிட்டு வந்தாங்க. இது வந்து ஆவரேஜாக தான் இருந்தது, ரொம்ப எல்லாம் இல்லை, நல்லாலாம் இல்லை. சரி ஓகே, நம்ம ஒரு வேளை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இது வந்துட்டு எருக்கஞ்செடி. நாங்கள் போகும்போது ஒரு ரூட்டில் வந்தோம். இப்போ வந்து பின்னாடி சைடு வழியாக போயிடலாம், ஒரு சந்து வழியாக போயிடலான்ட்டு. எருக்கங்காயும் இருந்தது, அந்த பெரிய மரமாக இருந்தது. எப்போவுமே எருக்கஞ்செடியாக பார்த்துருப்போம், அந்த இடத்துல வந்து பெரிய மரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹோட்டல் திருப்பி ரீச் பண்ணிட்டோம். இதுதான் ஹோட்டலோட என்ட்ரன்ஸ். ஃப்ரண்ட் சைட்லாம் இருந்தது. சோஃபா போட்டிருந்தாங்க. அப்புறம் சிசிடிவி கேமரா வச்சுருந்தாங்க ஃப்ரண்ட்டில். ரிசப்ஷன் ஏரியா. அப்புறம் மாடியிலையும் நிறையா ரூம்ஸ் இருந்துச்சு. பட் எங்கள் ரூம் வந்து கீழே தான் இருந்தது. சாப்பிட்ட இடத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு இயரிங் ஷாப் இருந்தது. ரொம்ப அழகாக இயரிங்ஸ் எல்லாமே இருந்தது. நான் அதில் வந்து 2 இயரிங் வாங்கினேன். பட் வாங்கும்போது என்னால் video எடுக்க முடியல. அதனால நான் ரூம்குள்ளே போனோடனே அந்த இயரிங்கை எடுத்து ஒரு video எடுத்து வச்சேன், உங்களுக்கு காட்டலாம் சொல்லிட்டு. அது நிறையவே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் வச்சுருந்தாங்க. 30 rupees, 50 rupees, 75 ருபீஸ்னு ஒவ்வொரு ரேஞ்சில் இருந்துச்சு. அதில் வந்து நான் 2 மாடல் இயரிங்ஸ் வாங்கினேன். இது வந்து 30 ருபீஸ், ஒன்று வந்துட்டு 50 ருபீஸ் அப்படின்னு 2 இயரிங்ஸ் வாங்கினேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்கள் 5 o'clockலாம் எழுந்திரிச்சு கடலில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த 21 புனித தீர்த்தத்துலேயும் குளிச்சுட்டு வந்தோம். ஆனால் அங்கே குளிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஃபஸ்ட்டு பீச்சில் குளிச்சுட்டு போனோன்னவே அங்கே நிறைய பேர் ஒயிட் வேஷ்டி ஷர்ட் போட்டால் ஏஜென்ட்ஸ் மாதிரி நிறைய பேர் நிற்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் நம்ம கேட்டால் ஒருத்தருக்கு 250 ருபீஸ். அவங்க கூட்டிகிட்டு போனாங்கன்னா அப்படியே போயிட்டு நம்மளால் குளிச்சுட்டு வர முடியுது. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு திருப்பி ரூமுக்கு போய் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து தேவஸ்தான கேன்டீன் இருந்தது. சரி ஓகே, இங்கே எப்படி இருக்குது டேஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தோம். நேற்று நைட்டு சாப்பிட்ட ஹோட்டலுக்கு இந்த ஹோட்டல் பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது டேஸ்ட்டு. அதுக்கப்புறமா கோயிலுக்கு திருப்பி போய் பூலாம் வாங்கிட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்த்துட்டு வந்தோம். இதுக்கு வந்துட்டு நாங்கள் அங்கே வந்து விரைவு தரிசனம், நார்மலாக போகிறதுக்கு பொது தரிசனம், அப்படி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு டிக்கெட் ரேட் இருக்குது. நாங்களும் சாமியை போய் பார்த்துட்டு வந்தோம். ஒரு 1 ஹவரில் சாமி பார்த்துருப்போம். சாமியை பார்த்துட்டு அம்மன் சன்னதியும் அம்மனையும் பார்த்துட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு வெளில வந்தோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் மதியத்துக்கு சென்னை கிளம்புனா தான் நைட் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போய் வீட்டுக்கு சேர முடியும். அதனால அடுத்து என்னென்ன இடம் பார்க்கலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் ராமேஸ்வரம் வந்திருக்கனால எனக்கு எல்லா இடத்தையுமே பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது. எங்கள் அத்தை மாமா ஹஸ்பண்ட் எல்லாமே ஆல்ரெடி வந்திருந்தாங்க. சரி அங்கே வந்து கரெக்டாக நாங்கள் போய் ஒரு ஆட்டோக்காரங்க வந்து இந்த இடத்துக்குலாம் நாங்கள் கூப்பிட்டு போய் காட்டுவோம், உங்களை கரெக்டாக 12 o'clock கொண்டு விட்டுருவேன், 12, 12:30க்கெலாம் விட்டுருவேன் எல்லா இடத்தையுமே காமிச்சு கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு 1200 ருபீஸ். நீங்கள் எத்தனை பேர்? 5 பேர் சொன்னோம். 1200 ருபீஸ் அப்படி கேட்டாங்க. சரி ஓகே, எனக்கு ஆசையாக இருந்தது போய் பார்க்கலான்ட்டு. அதுக்கப்புறம் சரி நம்ம டைமுக்கு ஏற்ற மாதிரி 2-3 இடத்த வேணால் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ஆட்டோவில் ஏறி போனோம். ஷேர் ஆட்டோவில் தான் போனோம். நல்லா. ஆனால் நாங்கள் வந்து தனுஷ்கோடி சைடு போடும்போது பீச் சைடு, ஆனால் வெயில் வேறு ஜாஸ்தி இருந்தது. ஸோ ரொம்ப சவுண்டாக காற்று அப்படின்ற மாதிரி ட்ராவல் இருந்தது. நம்ம ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும்னா காரில் தான் ட்ராவல் பண்ணணும். இந்த மாதிரி ஷேர் ஆட்டோலாம் போனால் காற்றெல்லாம் ஹெவியாக அடிச்சுட்டு தான் இருக்கும்.
ஆனால் வியூஸ் வந்து ரெண்டு சைடு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஆட்டோவில் போகும்போது இந்த சைடும் பீச் அந்த சைடும் பீச்சுன்றதுனால ஸோ பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் ஒரு வேளை ஒன் டே ட்ரிப்பாக ராமேஸ்வரத்துக்கு பிளான் பண்ணிங்கன்னா மார்னிங் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த பிளேசஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் ரிட்டர்ன் ஆகுற மாதிரி கூட பிளான் பண்ணிக்கலாம். இன்னுமே அங்கே நிறைய பிளேசஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அப்துல் கலாம் வீடு வந்து நாங்கள் போகல, மியூசியம் மட்டும்தான் போனோம். அப்புறம் குருசடை ஐலாண்டுன்னு ஒன்று பார்த்தோம், அதுவும் நாங்கள் போகல. ஸோ நீங்கள் அது இந்த மாதிரி பார்க்கணுன்னா ஒரு 2 டே ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக எல்லா இடத்தையுமே ரொம்ப நல்லா பார்த்துட்டு வரலாம். அதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போனோம். சில இடத்துல இந்த மாதிரி பாறைலாம் அடுக்கி வச்சிருக்கனால பீச்சால் வந்து அடித்து அது நல்லா இதுவாயிடுச்சு. இது வந்து ரெண்டு கடல் வந்து ஜாயின் ஆகிற பிளேஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோக்காரங்க கிட்ட சொல்லி போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. பே ஆஃப் பெங்காலும் இந்தியன் ஓஷனும் இந்த தனுஷ்கோடி எண்டில் வந்து மீட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல வரைக்கும் ரோடு வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து இண்டிகேட் பண்ண ரோடு எண்ட் அப்படி இண்டிகேட் பண்ணுற மாதிரி அசோக் பில்லரும் ஒன்று வந்து வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக தான் வச்சுருக்காங்களாம். அப்படியே அந்த பீச்சை பார்க்கறதுக்காக நாங்கள் போயிட்டு இருந்தோம். நிறைய வண்டி இருந்தது. அந்த ரோட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப காலியாக வண்டியே இல்லாத பிளேஸ் மாதிரி தெரிஞ்சுது. நம்ம ஆட்டோ மட்டும்தான் போகிற மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் அங்கே போய் பார்த்தா நிறைய வண்டி தான் இருக்க தான் செஞ்சுது, நிறைய பேர் இருக்க தான் செஞ்சாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு கொஞ்ச நாள்னோடனே வந்துட்டு நாங்கள் மே மந்த் தான் போனோம். ஸோ எலெக்ஷன் முடிஞ்சு கொஞ்ச நாள்னோடனே இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஆஃப் டெமோக்ரஸின்னு அங்கே ஒன்று வச்சுருந்தாங்க. இதுதான் வந்துட்டு இந்தியாவோட எண்ட் பாயிண்ட்டாகவும் ராமர் வந்து பாலம் கட்டின இடமாவும் இந்த தனுஷ்கோடியில் இந்த இடத்த தான் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. இது வந்து போகிறதுக்கு வந்துட்டு அந்த சைடு நிறைய பாறைலாம் இருந்தது. ஆனால் கொஞ்சம் போகிறதுக்கு வழி இல்லாத மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் லைட்டாக எல்லாருமே ஏறி குதிச்சு போகிற மாதிரி தான் இருந்தது. அப்படிலாம் போகக்கூடாது தான், இருந்தாலும் அதை போய் பார்க்கறதுக்காக ஆசையில் நாங்களுமே எல்லோரும் அப்படி போனாங்கன்னு சொல்லி போயிட்டு அந்த பாறை மேலே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த பாறையில் உட்காந்து அந்த கடலை ரசிக்கும் போது அது வியூவே வந்து ரொம்ப சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி அலை வந்து அந்த பாறையில் மோதி மோதி அந்த அடிக்கும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் நான் என்ன, நாங்கள் போன டைம் வந்து ரொம்ப வெயில். இது ஈவினிங் டைமாக இருந்தால் இன்னுமே கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இதை வந்து நாங்கள் ரசிச்சிருக்கலாம். நாங்கள் நல்லா வெயில் டைமில் போனதுனால அப்படியே வெயில் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்தது. கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த பீச்சில் அந்த அலையெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்தோடனே நான் ஒரு பொம்மை ஆட்டோவில் வரும்போதே பார்த்தேன். எல்லா இடத்துலையுமே இந்த பொம்மை இருந்தது, ஷெல்ஸில் செஞ்சது. பிள்ளையார் அப்படிலாம் நிறையா இந்த மாதிரி ஷெல்ஸில் பொம்மை செஞ்சு பார்த்துருக்கேன். இந்த பொம்மை வந்து ரெண்டு கேர்ள் பொம்மை மாதிரி அது தலையில் வந்து கல் வச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்தது. கல் சங்கு அப்படின்னு ஒவ்வொரு சைஸில் வச்சுருந்தாங்க. எனக்கும் ஆசையாக இருந்தது. நான் ஒரு பொம்மை தான் கேட்டேன். ஆனால் அங்கே வாங்குறவங்க ஜோடியாக வாங்கிக்கோமா ஜோடியாக வாங்கிக்கோமான்ட்டு எனக்கு ரெண்டு பொம்மையும் கொடுத்துட்டாங்க. சின்ன பொம்மை 50 ரூபா, பெரிய பொம்மை 100 ரூபான்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் பொம்மை வாங்கிட்டு வரதுக்குள்ள இங்கே எங்கள் மாமா வந்துட்டு மாம்பழம், அன்னாச்சி பழம், தர்பீஸை வந்து அங்கே வந்து தண்ணி பழம் அப்படி சொல்கிறாங்க. அது எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாத்துலேயுமே உப்பு மிளகாத்தூளை போட்டாங்க. தர்பீஸில் கூட உப்பு மிளகாத்தூள் தூவி தான் கொடுத்தாங்க. அது எல்லாமே அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் நெக்ஸ்ட் அந்த தனுஷ்கோடிக்கு போனோம். அங்கே வந்து ஓல்டு பில்டிங் அப்படி சொல்கிற ஒரு இடம் இருந்தது. இது வந்துட்டு சுனாமியில் அழிஞ்ச இடம். Old post office, church, house அப்படின்னு நிறையா இருக்குது. ஆனால் என்னென்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தள்ளி தள்ளி இருக்குது. இது வந்துட்டு ஒரு சர்ச்சு தான், அந்த இடிஞ்சு போன சர்ச்சு தான் இருக்குது இங்கே வந்துட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நாங்கள் ஆட்டோவில் ஏறி போனோன்னே இது வந்து ரயில்வே ஸ்டேஷன், அதாவது தண்டவாளம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தண்டவாளம்லாம் இல்லை, அது நிற்கிற அந்த இது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் போய் பார்த்தா ஒன்று ஒன்று தெரியும் போல இருக்கு. நாங்கள் இதை பார்த்துட்டு வந்துட்டோம். நான் இன்னொரு video அப்லோட் பண்ணுறேன். அங்கே தனுஷ் அந்த ஓல்டு பில்டிங்குள்ளே போய் நாங்கள் என்னெல்லாம் பார்த்தோன்றதை நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நாங்கள் போன இடம் வந்துட்டு கோதண்டராமர் டெம்பிள். அதுவும் வந்துட்டு ஒரு செம வியூவில் தான் இருந்தது. அங்கேயுமே ஃபுல்லாக பீச் தான். பீச் சுற்றி நடுவில் கோயில் இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு அது பார்க்குறதுக்கு. இதுதான் வந்துட்டு அந்த கோதண்டராமர் கோயில். ராமர், சீதை, லக்ஷ்மணர், அப்புறம் விபீஷணர் இருந்தார். இந்த இடம் வந்துட்டு ராமர் வந்து ராவணனை போரில் வென்று இலங்கையை கைப்பற்றின பிறகு அந்த இலங்கை மன்னனா விபீஷணருக்கு முடிசூட்டின இடமா இது. இங்கேயும் வந்துட்டு மிதக்கிற கல் காட்டுவாங்களாம். ஆனால் வந்து அது காசு, நீங்கள் போக வேண்டாம், நான் இன்னொரு இடத்துல உங்களுக்கு மிதக்கிற கல் இருக்குது அதை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த ஆட்டோக்காரர். அதனால நாங்கள் போய் சாமி மட்டும் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட்டு போனது வந்து ராமர் கோயில், ராமர் தீர்த்தம். அங்கே தான் ராமர் தீர்த்தமும் வந்து ராமர் தீர்த்தத்தில் போய் கொஞ்சம் தண்ணியை எடுத்து தலையில் தெளிச்சுட்டு அப்படியே அந்த தீர்த்தத்தையும் பார்த்துட்டு, எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனோம். ராமர் கோயிலையும் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் அங்கேயும் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கே மிதக்கிற கல்லும் பார்த்தோம், பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில். இது வந்து லக்ஷ்மணர் தீர்த்தம். அங்கே வந்து வெளியில் சும்மா தண்ணியை ஒரு இதில் எடுத்து தான் வச்சுருந்தாங்க. லக்ஷ்மணர் கோயிலும் இருந்தது. அங்கே சாமி கும்பிட்டுட்டு ராமர் பாதமும் பார்த்தோம். அதுக்கப்புறமா எதிர்த்தாப்புலேயே வந்து நடராஜர் கோயில் இருந்தது. அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு ஒரு 1 o'clockலாம் நாங்கள் ரூமுக்கு ரீச் ஆகிட்டோம்.